ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. காலத்தின் சாரம் என்பது கதிரவனின் சாராம்சமாகும். கதிர் ஒளி என்பது புவியினை அடையும் சாரம் என்பதோ புவிக்கோளின் சுழற்சியின் சாராம்சமாகும். மனிதர்களின் இயக்கத்தின் சாரம் என்பது சூரியன் மற்றும் அதனை சார்ந்த அனைத்து கோள்களின் சாராம்சமாகும். கலியுக எல்லையில் நிகழ்கின்ற நிகழ்வுகளின் சாரம் என்பது இறை ஒளியின் சாராம்சமாகும். இறைவனின் இயக்கத்தின் சாரம் என்பதோ உருகிய பாதரச அணுக்களின் ஒளியினுடைய சாராம்சமாகும். அன்பு ஆன்மாக்களே, ஒரு மனிதன் ஆதி சிவனாரை உருவாக ஆலயங்களில் தரிசித்து பின்னர் அருவுருவான லிங்க ரூபத்தை இல்லத்தில் இருத்தி நாற்பத்தி எட்டு தினங்கள் ஆழ்ந்து பூஜித்தால் அருவமான ஆன்மாவின் ஒளியானது சிவமாய் உருகிக் கரைந்து அன்பின் ரூபமாய் ஆன்மாவோடு கலந்து உயிர் அணுவோடு கரைந்து பின் இறுதியில் உடலின் இயக்கத்தை ஆன்ம ஒளியினால் நிகழ்ந்துவிட வழிவகை புரியும். உயிர் அணு ஒன்றே உணர்வுகள் நிறைந்தது. ஆன்ம ஒளிக்கு உணர்வுகள் கிடையாது. எனினும் உருகிய பாதரச ஒளியோடு உயிர் கலப்புற்றால் உயிருக்கு ஏகாந்த நிலையும் ஆன்ம ஒளிக்கு உணர்வுகளும் தோன்றிடும். அதுவே சக்தி ஒடுங்கி சிவம் மலர்ந்து இயங்குவதற்கான அறிகுறியாகும். அர்த்தநாரீஸ்வர ஆன்மத்துகளானது உயிர் அணுவோடு கலப்புற்ற நிலையில் அதன் இயக்கம் மானுட ஆன்மாக்களுக்கு மாறுபடத் துவங்கும். லோகேஸ்வர ஆன்மத்துகள் உயிரோடு உருகி கலந்த நிலையில் அற்புத உணர்வு நிலைகளை அருளிடும். நாற்பத்தி இரண்டாவது சிவத்துளியாக உட்புக உள்ள ஆன்ம ஒளி என்பது மிகவும் அற்புதம் வாய்ந்த சக்தி படைத்ததாகும்.
இத்துகளானது உயிரோடு கலந்துவிட்டால் பற்பல ஆன்மத் துகள்கள் உருகி கரையும். விடுபடாத பல துகள்களுமே உருகி விடுபடும். தொடர் செயலாய் சக்தி வாய்ந்த இச்சிவத்துளியினை உருகி அழைத்து போற்றியே துதித்திடுங்கள். உருகும் தன்மை மற்றும் உருக்கும் தன்மையினை கொண்ட பாதரச துகள் என்பது சிவனாரின் உடுக்கை ஓசையின் ஆற்றல் நிறைந்தது. ஆம், ஆதிசிவனின் கரங்களில் தவழ்கின்ற உடுக்கை எனும் இசை கருவியின் ஆற்றல் நிறைந்த ஸ்ரீ டமரூபன் எனும் சிவத்துளியே உருகிக் கரைந்து உயிரோடு கலந்திடும். டமரூபம் எனும் ஆன்மத்துகளானது ஓசையின் அதிபதியாகும். இத்துகளானது உயிரணுவோடு கலப்புறும் தருணம் பல்வேறு லோகங்களில் நிகழும் இயக்கத்தின் ஓசையினை செவிமடுக்க இயலும். உயர்குலத்து ஆன்மாக்களின் உரையாடல்களை செவிமடுக்க இயலும். பல்வேறு இசை கருவிகளின் ஓசையினையும் ஏற்கலாம். ஓசை உலகத்தின் மூலச் செயல்களை உணரலாம். இதன் மூலம் உயிர் அணுவானது தன்னுடைய ஆற்றல்களை இழக்காது ஓசையின் வெப்ப சக்தி தன்மைக்கு மாற்றம் அடைந்துவிடும். இரு செவிகளும் புற ஓசைகளை அறிவினால் ஏற்கும், அக ஓசைகளையோ உணர்வினால் ஏற்கும். எவரும் புறத்தினில் இசைக்காத நிலையிலும் உட்செவிகளில் ஓசையானது நர்த்தனம் புரியும். உணர்வு நிலைகளை விரித்து உங்களுடைய உயிரணுவின் சூட்சம இயக்கத்தை உணர்ந்திருங்கள். ஆன்மா மலரட்டும், சிவ இயக்கம் பெருகட்டும். அன்பான ஆசிகள்.